வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான நல்லா மொறுமொறுன்னு எண்ணெய் குடிக்காத ஒரு சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். பசங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணலாம், ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க அருமையான இந்த சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்ல ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகவும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, இது கூடவே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இது வந்து லேசாக வறுத்துக்கலாம். கல்பாசி வந்து சில பேர் சேர்ப்பாங்க, சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கசக்கிற மாதிரி வரும். விருப்பம் இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக வாசனைக்காக சேர்த்துக்கோங்க, நான் வந்து சேர்க்கல. இப்போ இதில் ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 பூண்டு பல், நான் வந்து சின்னதாக தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இஞ்சி வந்து ஒரு 5-6 துண்டு, பூண்டு வந்து அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். இஞ்சி வந்து அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கனுக்கு இந்த அளவு கரெக்டாக வரும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கப் அளவுக்கு துருவன தேங்காய், இது வந்து மெஷரிங் கப்பில் 1/2 கப் அளவு, இந்த இதில் 1/2 கப்பில் ஒரு கப்பை ஃபுல்லாக வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து 1/2 கப்பு இருக்கும் இல்லையா, அந்த அளவில் வந்து எடுத்துக்கோங்க தேங்காய் ஃபுல்லாக. இப்போ இதுலேயே மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு கேஸை மாற்றிடலாம். இப்போ இந்த சூட்லேயே வந்து பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. ஏன்னா இஞ்சி பூண்டு பட்டை இதெல்லாம் சேர்க்கும்போது புதினா சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் கோலா உருண்டைக்கு.
இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து கோலா உருண்டையாக பண்ணுறதுனால இது எல்லாமே போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் வந்து குழம்பு செய்கிறதா இருந்தால் தனியாத்தூள் மிளகாத்தூள்லாம் போட வேணாம். இது நம்ம வந்து ப்ளைனாக அப்படியே சாப்பிட்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் இந்த தனியாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் வந்து கேஸ் அமர்த்திட்டு தான் இந்த பொடி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா கருகி போயிடும். அந்த சூட்லேயே வந்து அந்த பொடி பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வதக்குனதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே பேனில் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து தண்ணி தன்மை இருக்கும். அதனால நம்ம லேசாக கொஞ்சம் அரை வேக்காடு நம்ம இதில் வந்து வேக விட்டு எடுத்துக்கிட்டோம்னா கோலா உருண்டை வந்து நல்லா சேஃபாக உருண்டையாக வரும். சில பேர் வேக வைக்காமையும் சேர்ப்பாங்க, வேக வச்சும் சேர்ப்பாங்க. வேக வச்சு சேர்க்குறது நல்லா வரும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்து தண்ணி வருது. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு இது இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைக்கும் போது இந்த தண்ணி வந்துச்சுன்னா நம்ம கோலா உருண்டை செய்யல கொல கொலன்னு வந்துடும். அதுக்காக இதை கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நல்லா உருண்டையாக வரும். இப்போ இந்த சிக்கன் வேகையிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்துட்டோம்னா அந்த உப்பு வந்து நல்லா அந்த சிக்கனில் வந்து சாந்துக்கிறோம். இந்த தண்ணி பூரா நல்லா வத்தட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது வந்து நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பொட்டுக்கடலையெல்லாம் வந்து அரைப்படும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்படியே துருவல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனுமே பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நைஸாலாம் அப்படியே வராது. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். முட்டை பொரியல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை வந்து தனியாக பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கும்போது பொட்டுக்கடலை வந்து அங்கங்கே இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தள்ளி தள்ளி விட்டு தான் அரைக்கணும். அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலையை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க. அது ஈஸியாக அரைப்பட்டுரும். பொட்டுக்கடலையை மட்டும் தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் சொல்லியிருக்க 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பொடி பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் சேர்க்குற மாதிரி அதை வந்து தனியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அதே மாதிரி மசாலா தனியாத்தூள், மிளகாத்தூள் சேர்க்குறது வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அது சும்மா ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக மட்டும்தான். எல்லாமே சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு, நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே நம்ம போட்டோம். அதனால் உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த கருவேப்பிலை அதெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி எல்லாமே அரைச்சிட்டதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். பிகைனர்ஸ் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். வேக விட்டு பண்ணோம்னா உருண்டை பிடிக்க நல்லா ஈஸியாக வரும். இல்லைன்னா அந்த பச்சையாக சேர்த்தோம்னா வலுவலுன்னு இருந்துக்கிட்டு கொல கொலன்னு இருக்கும். உருண்டை வந்து சேஃபாக வராது. அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சாச்சு. இது எல்லாமே வேணுங்கிற சைஸுக்கு உருட்டிட்டு பார்க்கலாம். நான் வந்து கரெக்டாக 1/2 கிலோ அளவு ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த சைஸுக்கு கோலா உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிக்கும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட்டதும் ஊற ஆரம்பிக்கும் போது உதிர்ந்து வந்துடும். அதனால் பிடிக்கையில் நல்லா அப்படி இறுக்கி பிடிச்சிக்கோங்க. லட்டெல்லாம் நம்ம எப்படி பிடிப்போமோ அது மாதிரி இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே உருண்டையாக உருட்டிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ உருட்டிக்கோங்க. அதே மாதிரி பிசைஞ்சிட்டு உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ அப்படி உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு தடவை காஞ்சிருச்சுன்னா நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். போட்டோடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுறலாம். நல்லா அப்படியே கோல்டன் கலரில் வரணும். ஆல்ரெடி நம்ம சிக்கன் வந்து பாதி வேக வச்சுட்டோம், நல்லாவே வெந்துருச்சு. அதனால் கலர் மட்டும் நல்லா அப்படியே கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. கலர் நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் இதை பண்ணலாம். ரொம்ப ஈஸி தான். போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டோம்னா அருமையாக ரெடி ஆயிடும். முதல் நாளே நீங்கள் வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சுட்டு பார்க்கலாம்.
இப்போ எல்லா கோலா உருண்டையும் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. நான் வந்து இதில் தான் பொரிச்சு வச்சுருந்தேன் ஜல்லடையில் போட்டு. கொஞ்சம் கூட எண்ணெயே அதில் வந்து வடியலை பாருங்கள். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் வந்து குடிக்காது, நல்லா அருமையாக இருக்கும். வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சுட்டு பொரிச்சு வச்சாலும் சட்டு சட்டுன்னு காலியாகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் சிக்கன் கோலா உருண்டை. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.